எங்கெங்க தான் போய் தேடுறது? அக்கா வீட்டுக்கு போகிறேன், தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன், ஆறு வீட்டுக்கு போயிடுறாப்பா. ஒரு நல்லது கெட்டதுக்கு பேச முடியுதா? ஒரு கோளாறு கேட்கவா? ஆ? எங்கே போய் உக்காந்துருக்காளோ, எந்த வீட்டில் உட்காந்துருக்காளோ, பொந்துட்டில் உட்காந்துருக்காளோ தெரியல. கேட்டால் சட்டம் பேசுவா. வட்டம் பேசி ஜெயிக்க முடியுமா? எந்த வீடு அம்மா சாமி கும்பிட்டு போது இங்கே வந்து சாமி கும்பிட்டு இருக்க?
எங்க அக்கா வீட்டுக்கு வந்த சையா.
உனக்கு அக்கா தங்கச்சி நிறைய இருப்பாங்க.
என்ன பண்றது, ஒவட்ட கிடக்குறாளுங்க.
ஆ.
சாமி கும்பலான்னு வந்தேன்.
ஆ.
எங்கேயோ பால் வாங்கிட்டு வந்து காப்பி வைக்கிறேன்னு போனா நம்மளை மிஞ்சி டீ வச்சவளாட்டுக்குது.
ஆ.
3 மணி நேரம் ஆச்சு.
சரி, நானும் நல்லா இருத்த வந்தேன், பரவாயில்ல, சாமி கும்பிட்டு மீறிட்டு இருக்கேன்.
என்ன செய்யா?
இந்த என் தங்கச்சி மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்ப்போம் பாக்கியம்.
எந்த தங்கச்சி மகளுக்கு?
என் தங்கச்சி மகளை என் கூட பிறந்த வச்சிருக்கா அல்லவாவா?
இந்த 5 பொம்பளை பிள்ளைங்க.
ஆ.
இப்போ எத்தனாவது?
இது பிள்ளை அஞ்சாவது பிள்ளை. முத பிள்ளை பாதாக ஒவ்வொன்றா கட்டிட்டு கொடுத்துட்டு பார்ப்போம்ட்டு காலகாலத்தில் ஒன்று வச்சு செஞ்சு முடிச்சு வச்சிடணும்ல.
இப்போ மாப்பிள்ளை பார்க்கணும் சரியா?
ஆ, ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்ப்பா. ஏன்னாச்சும் சொல்லு. இப்போ இத்தனை அக்கா வச்சிருக்காங்க, ஆறு விட்டாச்சும் கேளு.
கேட்கல சார், சாமியெல்லாம் கும்பிட்டுக்க.
சாமி கும்பிடவா?
ஆமா, கும்பிட்டுக்க. நல்லா வரணும் அமைன்னு கும்பிட்டுக்க.
சாமி நல்லா உள்ள முடிச்சு கொடு.
ஆமா.
தேடி வந்திருக்கேன், அவனை நம்பி வந்திருக்கேன். ஏனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கொடுக்குற சாமி கடவுளை.
நல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டியா?
நல்லா கும்பிட்டேன், நல்ல மாப்பிள்ளைய பார்க்கட்டும்.
சரி, மாப்பிள்ளை பார்க்கலாம் சாயா.
ஆ.
நாங்கள் இப்போ எவ்வளோ போறதுன்னு கேட்டால் என்ன சொல்றது?
ஏதோவா போடுவோம், போடாம விட்டுருவோம் பிள்ளைய பார்த்தா.
நீ எத்தனை பவன் போடுவேன்னு சொன்னா அதுக்கு
சொல்லுவேன்ல, முதல் மாப்பிள்ளைய பார்த்துக்குருவோம். போடமுன்னா இப்போ நகை கேட்டேன்டா.
ஆரம்பமே சண்டையாட்டமா சாயா. சாமி எப்படிதான் கும்பிட்டா?
நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரியுமே நீ யாரும் கேட்டேன்டா. நீ என்ன மாப்பிள்ளையே காமிக்கல, மாப்பிள்ளை பாருன்னு தான் சொன்னேன்.
இப்ப ஏண்டி நான் கவுண்டம்பாளையத்துல வருவேன், அது கூட இங்க எதுக்கு வந்த போட்டு தோணும் தேடி.
ஆறு நீ எங்கேயும் வந்து நான் அங்கெல்லாம் போய் ராவிட்டு அங்கே வந்தேன். ஆட்டோ பிடிச்சி வந்தேன். அது ஆட்டோ 500 ரூபா கொடுத்துரு.
நான் கொடுக்கணுமா?
ஆமா, இப்போ என்ன வெளியே போகிற?
எப்படி அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள வந்து யாரை பக்கத்துல எங்கிட்ட போய் கேட்கலாம்?
கேட்கலாமா?
ஆமா சையா.
எந்த வீட்டில் மாப்பிள்ளை பிள்ளை?
இப்ப எங்கேயோ காப்பி வைக்கணும் போனவோ பால் வாங்க போனவோ இன்னும் வரல.
ஆ.
வரட்டும். இல்லாட்டி இவ எந்த வீட்டுல இருக்கான்னு போய் தேடி பார்த்துட்டு நாலு பக்கம் சொல்லி வைப்போம் வா.
ஆ. ம். எங்களை காப்பி குடிச்சிட்டு போவோம்.
அவெல்லாம் வர நேரம் ஆயிடுச்சு ஆசையா.
என் தங்கச்சி வீட்டை மிச்சம் பண்ணுறியா?
அப்படி இல்லை,
ஆ.
வைக்கிறவ முன்னாடியே வைக்கணுமா இல்லையா?
ஆ.
இந்த வாரன்ட்டு போனா ஒன்றும் காணால வா.
நீ சொல்லி வச்சிருக்க.
நான் சொல்லி வைக்கிறேன், சொல்லாம வைக்காம.
ஆ ஆ. காலையில் எண்ணி வச்சுட்டு பாமா.
ஆ ஓ,
ஏன் பாய்க்கா, பொண்ணு வீட்டுக்கு போகும்போது ரெண்டு பொண்ணு போனோன்னா வாங்க சொல்லுவாங்களே பழங்களா.
மாப்பிள்ளை வீட்டுக்கு
மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது அதான் பொண்ணு வீட்டுக்கு சும்மா வந்தாண்டு வழியில் ரெண்டு காய் அப்படின்னு போட்டு போனோன்னா அதை வரைக்கும் ஒரு கிலோ 500 ரூவா 600 ரூவா அடிவான். அதை ஆட்டாக்கு மிஞ்சிக்கிறோம்.
பிஞ்சா இருக்குது சையா.
பிஞ்சா இருக்குன்றியா?
நம்ம கேவலப்படுத்தி போடுவாங்க சாயா நம்மள.
யாரு மாப்பிள்ளை தராங்களா? அவ கவலைப்படுத்துவாங்க.
வேணாம்பா.
வேணாமா?
ஆமா, அந்த குட்டி படிச்சுட்டு வந்தாங்கன்னு சொன்னேன் பள்ளிக்கூடத்துக்கு.
கரண்ட் சாக்குது வச்சிருந்தாலுங்கன்னா வம்பா போயிரு சையா.
ஆமாம், 3 வயிறு போது பாய்க்கும் அது வேற வந்து.
ஆமாங்க, இங்கே ஒரு ஓரியர் 2 3.
ஆ ஆ வா பாய்க்கா, ஒரு பழம் நான் பறிக்கவா?
எங்க நீ வேணா படிச்சு பாரு, தொட்டு பாரு, கரண்ட் சாக்கு இருக்கு.
நீ தொட்டு காமி எப்படி இருக்கு பார்ப்போம்.
வேணாம் சையா,
நீ கொஞ்சம் ஆள் வாத்தியா இருக்கல, தொட்டு பார்த்துட்டு அப்புறம் நான் போய் பார்த்துக்கிடுவேன்.
வேணாம்.
ஆ என்னைய மாட்டி விடுவேன்.
ஏன் சையா அந்த புள்ள படிச்சுக்கிட்டு இருக்காங்க சொன்னேன்.
ஆ படிச்சுக்கிட்டு இருக்காம்மா, படிச்சுக்கிட்டு ஒரு வேலை வச்சுக்கிட்டு ஒரு மாப்பிள்ளைய பார்க்க முடியுதான் இருக்கேன். ஏனாச்சும் பார்த்து போக.
ஆண்டி எங்க போறீங்க?
விளங்குன மாதிரி தான் போன பக்கம் ஓரமா வண்டி போகுது.
என்ன நியாயமெல்லாம் எங்கிருந்து வர?
ஆண்டி நான் உங்களை தொலைவிட்டு வந்தேன். எங்க வீதியை பார்க்க வந்தேன்,
ஆ
கம்முனு சையா.
காணான்ட்டு பார்த்தேன். எங்க எங்க போறீங்க?
இதா
வீடு அதான் கேட்குறாள. நம்ம பாப்பாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம்.
சையாவோட தங்கச்சி மாவளுக்கு ஒரு மாப்பிள்ளை வேணுமாமா.
ஆ
அது போல நல்லா படிச்சிருக்காள் சையா, நல்லா கொல்ல படிப்பு படிச்சிருக்கலாம்,
என் தங்கச்சி ஆ படிச்சேன்.
ஆ
காலேஜ்லாம் போயிருக்கலாம். அந்த பிள்ளைக்கு இப்போ மாப்பிள்ளை வேணுமாமா.
ஒரு மாப்பிள்ளை வேண்டும்.
திடீர்னு இங்கே வந்துட்டா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளை இருக்கு, எங்க அம்மையே சொல்லியிருக்காங்க.
வேணுமே சொல்கிற பிள்ளை இப்படி சொல்கிற, சின்ன பிள்ளை இருந்தால் கரெக்டாக சொல்கிறா.
இரு வாரம்
ஆ ஆ
நல்ல நல்ல வசதி தான்,
இரு சையா, என்கிட்ட ஆன்னு என்கிட்ட சண்டைக்கு வர என்னன்னே தெரியாம
ஆ
நல்ல வசதி.
ஆன்னா.
கேளு.
கேப்பார் பேச்செல்லாம் கேட்காதீங்க, நல்ல வசதி பண்ணிக்கலாம்.
ஆ
சையா
ஆ
எங்க
முதல் கோணல் முற்றிலும் கோணல்.
நீ பேசாம இரு வாய்க்கா, சும்மா ஒடிச்சுக்கிட்டு.
இதோ
அவ மாப்பிள்ளை சொன்ன நல்ல வசதி இருக்கா, ஏழை வச்சு பொழைச்சு.
அம்மி, எங்க அம்மைக்கு தெரியும். எங்க அம்மையை கூட்டு போனா நிறைய பேர் நாங்க சொல்லுவாங்க அவங்க.
ஆ அவ அம்மாவுக்கு தெரியும்ல. ஆ வா சாமி, நாங்க சாமி.
இருங்க, நான் ஃபோன் பண்ணி ஏதோ ஃபோன் வர வருது.
சையா ஃபோன் வச்சிருக்க இடத்த
ஆ
எடு ஆண்டி, எடுங்க ஆண்டி.
என்ன
என் காரி ஆணும்ல.
ஹலோ
செல்போன் எங்க வச்சிருக்கிற பாரு சையா.
ஆ
அம்மே, எவிட அம்மே?
ஸ்டாண்டு
ஆ ஆ ஆ ஆ அதை பத்தி தான் இப்போ நான் சொல்லான்றது அப்படின்னு சொல்லிட்டு அம்மே. ஆ ஆ
சையா கிறுக்கு
ஆ வந்து கூட்டு வரேன் அம்மே, உடனே கூட்டு வரேன்.
வேணாம் சையா.
பேசாம என்ன ஒரு நல்லா ஆயிடுச்சு போகும்போது கெடுத்துக்கிருக்க.
ஏ ஆ சரி அம்மி, ஐயோ நீங்க சொன்ன மாதிரி நான் பண்ணிடுறேன் அம்மி.
சையா இது முக்காவாசி அது முழுசு.
ஆ சரி அம்மி, சரி நான் வச்சிடறேன்.
ஆறு ஆறு முக்கால்வாசி.
வர சொல்லிட்டாங்க.
வேணாம் சையா.
வா.
ஏன் என்னடி சும்மா தோண தோண தோணு பேசிக்கிட்டு. மாப்பிள்ளை ஒன்று பார்க்க போலான்னு வந்தோங்க ஐயா. மாப்பிள்ளை பார்க்கலான்னு வந்தோம். இந்த பிள்ளைக்கு தெரிஞ்ச பக்கம் இருக்குன்னு சொல்லி இவங்க மாவளுக்கு தங்கச்சி மாவளுக்கு தான் ஒரு மாப்பிள்ளை வேணுங்க. அதனால பார்க்க வந்திருக்கோம். போயிட்டு வந்துடுறோங்க ஐயா. ஆ சாப்பிட்டீங்களா? ஆ சரிங்க.
இந்த வண்டி எடுப்போம். என் பாய்க்கா இந்த வண்டி எடுத்தால் வேகமாக போடலாம்.
ஆ எந்த வண்டிய?
இந்த வண்டி எடுப்போம்.
குழந்தைங்க வண்டி செய்யா, வாசையா கேவலப்படுத்தாத செய்யா.
எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எங்களை கூட்டிட்டு எதுக்கு வரீங்க, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகலாங்கிறாங்க.
பச்சை பிள்ளைங்க நடப்பால வர வண்டியை தூக்கிக்கிட்டு
ஆ வேண்டாம், இருக்கு
எப்படி காட்டி விடுறதே?
ஏதாவது ஒன்று சலிச்சு காட்டு விட்டுருங்க. இது எதுக்கு?
கூட கூட்டு கட்டு வேணாம், ஒன்றும் இல்லை.
செய்யா நான் சொல்கிறேன் கேளு. இம்புட்டு நாள் இந்த பிள்ளை படிச்சுட்டு இருந்தான், இன்னும் கொஞ்ச நாள் கூட படிக்கட்டும்.
ஆ ஆ
என்கிட்ட ஒரு பக்கம் பார்க்கலாம், இதெல்லாம் பொம்பளை பிள்ளை விஷயம் செய்யா. இம்புட்டு அவசரப்படுறது எனக்கு ஒன்றும் பிடிக்கல. இவளை கூட்டிட்டு போறது எனக்கு பிடிக்கல செய்யா, வேணாம் செய்யா.
உனக்கு கொஞ்சம் போறாம இருக்கும் உங்களுக்கு.
ஏதோ சின்ன பிள்ளையா இருந்தாலும் அதை அவ அம்மாட்ட சொல்லி ஒரு மாப்பிள்ளை பார்க்குற, அதை ஏன் பாக்கி நீ கெடுக்கிற? ஒரு நல்ல காரியத்தை.
செய்யா இவ பொழப்பு என்ன, அவ அம்மா இருப்பு என்ன, இவளுங்க மாப்பிள்ளை பார்த்து வச்சு இந்த குடும்பம் விளங்குமா செய்யா? வேணாம் செய்யா, பொம்பளை பிள்ளை வச்சியா.
நம்ம போறோம்ல பாப்போம்
ஆண்டி இப்படியே போனா எங்க அம்மையே வீடு வந்துரும். வாங்க.
பாப்போம் பாய்க்க வா பாய்க்க போவோம்ல, எதுக்கு பிங்கே ஓடியாடுறா?
என்னவோ அம்மா இன்னைக்கு ஏதோ உங்களுக்கு வந்து
போன வாரம் வருது. ஹலோ அம்மே, எவிட அம்மி? அந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டா? ஆமா. ஆ ஓ ஓ தெரியும் தெரியும்.
செய்யா வேணாம் செய்யா, வா செய்யா, நம்ம இன்னொரு நாளைக்கு
ஆ அதை பா. ஆ ஆ வந்துட்டேன், ஏதோ வந்துட்டேன். ஆ இதோ வராங்க பாரு, வராங்க.
இந்தா இங்க இங்கே போன் பேசிக்கிறாளுங்க.
ஆ
அப்புறம் குடும்பம்லாம் எப்படி இருக்கும் செய்யா? இங்க இங்கே போன் பேசுறோம், குடும்பம் எப்படி விளங்கும்?
அப்போ நல்லா போன் பேசுறாங்க, நம்ம போன் இல்லைன்னு.
இவ்வளோ எழுத்து கூட்டிட்டு வந்துடுறீங்க.
அம்மி நான் சொன்னேன், உங்ககிட்ட கேட்கல, அவங்க வந்து விட்டுக்கிட்டேன்.
நல்லா இருக்கீங்களா?
சரி செய்யா, விளங்கிடும்.
என்ன விளங்கிற? எங்க அக்காவை பார்க்க வந்தா உனக்கு பொருட்களை ஒழுக்க
நீ குடிய கெடுக்கிற மாதிரி நீ குடிய கெடுக்கிற மாதிரி நான் என்னைக்கும் கெடுக்க மாட்டேன்.
வேகமா பேசுறி.
எனக்கு குடிய வாழ வச்சு தான் பழக்கம்.
கேட்டுக்க
பழக்கம்.
பழக்கம். அதை சொல்லவே ஒரு மணி நேரம் ஆக்கலாம். வாழ வச்சுதான் பழக்கம்.
ஏம்மா நாங்களாம் மெதுவாக பேசுகிறோம் அம்மா.
இப்போ ரொம்ப மெதுவா பேசுங்கடி. 10 ஊருக்கு 10 ஊருக்கு ரேடியா புனல் கட்டினாப்புல வாயை வச்சுக்கிட்டு தொண்டையா.
அப்புறம்
சரி அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க பழம் கூட்டிட்டு போறேன் வாங்க.
ஆ
வேணாம் மாட்டேன்.
ஏம்மா காலா, சரி சண்டைக்காரி இருந்தாலும் வம்பக்காரி இருந்தாலும் அப்புறம் பேசிக்குவோம்.
சொல்லு பாக்கியா.
இப்போ எதுக்கு வந்திருக்கிறோம்னா, செயாவோட தங்கச்சி மாவுளுக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும்.
அதுதான் இருக்குன்னு சொன்னேன், இப்பதான் இவகிட்ட போன்ல சொன்னேன்.
ஆ
குறைஞ்சே இல்லை நீ.
ஆமா அம்மே பறஞ்சு அம்மி.
அவ சொல்லிட்டாடி எங்ககிட்ட, உங்க பாசையில் அப்புறம் பேசுங்க, எப்படி பேசுறாங்க பாரு ஆத்தாள் மாவுளும்.
ம்
அதனால வந்து இப்போ என்னன்னா மாப்பிள்ளை வேணுமா, பொம்பளை பிள்ளை படிச்சிருக்கிறா நல்லா, நகை மட்டும் போடுங்க சையா.
ம்
அது அவங்கெல்லாம் கேட்க, நீ எது கேட்குற?
பாக்கியா உங்ககிட்ட பாயிண்ட். நல்ல குடும்பம்,
ஆ
ஆ
சூப்பரான குடும்பம், பேர் வாங்கின குடும்பம், நம்பர் 1 அந்த ஏரியாலே அந்த குடும்பம் தான்.
ஆ நல்லா பார்த்துக்குவாங்களா?
நல்லா சூப்பராக பார்த்துக்குவாங்க. ஆனால் அந்த பையன் வந்து ரெண்டாம் தரம் பாக்கியா. ஆனால் பையன் தங்கமான பையன், பேங்க்கில் வேலை செய்கிறான், 10 ரூபா கை நிறையா சம்பாதிக்கிறான், எந்த பிரச்சனையும் இல்லை.
எதுலேயே வேலை செய்ய செய்யா? ரெண்டாம் தரமாமா பரவாயில்லையா?
ரெண்டாம் தரமாக இருந்தானா மூணாம் தரமாக இருந்தானா பையன் நல்லா இருந்தா சரியா.
அப்படி இல்லை செய்யா. செய்யா நீ வந்து நாளைக்கு வந்து கேட்கக்கூடாது.
யாரு?
நம்ம குடும்பத்துக்கு தானே பார்க்க வந்திருக்கிற.
இந்தப்ப நேருக்கு நேரம் சொல்றா.
ஆ என் தங்கச்சி மகன்.
கலா இருடி கலா, ஓப்பனா சொல்லி புரியாத அந்த நாளைக்கு என்னைய பிடிப்பாடி வம்பு.
நாடடி. ஐயோ நல்ல குடும்பம், நம்பர் 1 குடும்பம் தான் நான் தான் சொல்றேனே.
ஓப்பனா
ஆ
என் பேச்ச நம்ப மாட்டீரியே.
ஏப்பா ஒன்
116 தங்கம் போட்டு அப்படி கட்டி அப்படி கொடுப்பாங்க.
ம் அவங்க அப்படி கட்டி அப்படி கொடுக்கட்டும். விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன் சரியா? அந்த பையனுக்கு வந்து ரெண்டாம் தரமாமா பரவாயில்ல, உனக்கு சம்மதமா?
ரெண்டாம் தரம். ஆ பரவாயில்ல இருக்கட்டும்.
அப்ப நட போலாம். நாளைக்கு என்னைய பேசுவாடி கலா, உனக்கு தெரியாது, ஒலை வச்சு பேசுவா.
ரெண்டாம் தரம்னு என்னடி நீயே மூணாம் தரம் தானே நடவா.
ஆறு மானம் கட்டு பேரை பாத்துக்காமா, தகுதி தராது. ஏமா நீ எல்லாம் வாக்கப்படாம பிள்ளை பத்தி அலைஞ்சவன்.
ஆமா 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 ஆமா, அதான் என் கூட கெடுத்துட்டியா அப்புறம் என்ன?
ஆ என்ன உன் குடியை கெடுத்தாங்க?
சரி பாக்கியா, இங்க வந்து நம்ம சண்டைக்காரின்னு தெரிஞ்சுக்க கூடாது, புடிச்சுக்க கூடாது.
எண்ணெயில போட்ட கடுகா வெடிப்பாடி. இவ கூட வர்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. நீ எங்கேயும் சிக்க வச்சு தொலைஞ்சிடாத கலாமா. ஆமா.
உன்னை மாட்டி விடுவேனா நானு?
ஐயோ யாரு?
நான் இருக்கிற வா பாக்கியா. என் சம்மந்தி வேற நீ.
அப்படியே ஆமா, விஷ கிருமி அங்க பாரு.
என் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுத்துருக்குற.
ஆமா கொடுத்தாங்க.
நான் அந்த மாதிரி வேலையில செய்வேனா பாக்கியா? சொல்லு பார்க்கலாம்.
என்னம்மா தெலுங்கு பாளையமே வந்துட்டாளம்மா தேடிக்கிட்டு இப்படி செய்யா.
இங்கதான் இருக்குடி வீடு. நல்ல தங்கமான வீடு, சூப்பரான வீடு.
அங்கெல்லாம் போனா சோறு போடுவாங்களாம்மா?
தெரியல பா, போய் பார்ப்போம். இந்த அம்மா போது வீடு காமிக்கிட்டு வா போவோம்.
சோறு போடு.
என்ன பையன் மட்டும் வா.
எனக்கு என்னமோ மனசுக்கு ஒப்பல செய்யா.
நீ நல்லா உழப்பி விட்டுறாத வாய்க்க வா வாய்க்க கும்பிடு ஓடுறே வா.
பாக்கியா, அவன் மானத்தை வாங்குற மாதிரி நீ மானத்தை வாங்காத.
ஒரு நல்ல வாரத்தை கெடுக்காத. ஆ
எனக்கு மனசுக்கு எவடி அவ? ஏய் மனசுக்கு ஒப்புலம்மா ஒண்ணு சத்தியமா சொல்றேன் எனக்கு.
நீ ஏன் உழைக்க போற? ஏன் தங்கச்சி மகன் உழைக்க போறா? உனக்கு என்ன போட்டு வருத்தம்?
இல்ல கேளு சையாக்கா, நல்லா கேளு.
எவடி அவ பேசிக்கிட்டே இருக்கீங்க?
ஆ பாராடு பாப்பா பால் பழம் வாங்கி வச்சாங்க.
ஏன் செய்யா?
யாரு?
வாங்க வாங்க.
ஐயோ
செய்யா என்ன வந்தனுக்கு இப்படி ஊத்துறாளுங்க?
என்ன பாக்கியம்?
என்னடி செய்யா நீ மோசம்.
சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் பொறுத்துக்க,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மஞ்சள் தண்ணி மங்கள கிரகத்துக்கு சமம்.
அது எப்படி பரவாயில்லன்னு வர உன் மேல ஊத்தாம இவ மேல ஊத்தாம
வருது நீ என்கிட்ட சொல்லணும்ல.
ஓ
கொஞ்சம் பொறுத்துக்க.
ஐயோ எனக்கு தெரியாமல நான் இது பண்ணிட்டேன்.
சையாக்கா, மஞ்சள் தண்ணி மங்கள கிரகத்துக்கு சமம்.
வா வா பாக்கியம், வா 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 வா.
ஆமா
பாத்தியா எப்படி வருமானது?
ஆமா வா வா வாங்க வாங்க வாங்க
ஏண்டி
ஆ
வாங்க. எனக்கு தெரியலடி. ஐயோ நீயாவது சொல்லு.
வா பாக்கியம்,
வா பாக்கினா உங்க மூஞ்சில ஊத்தாம உங்க மவரையில ஊத்தாம ஏன்
இங்க எதுக்கு
வாடி, மஞ்சள்
மவரையில ஊத்துற?
முன்னாடி போற?
மகர மங்கள கிரகமானது வா.
முன்னாடி எதுக்கு போற?
வா பாக்கியா, ஒண்ணு நினைச்சுக்காத.
நீ என்ன சிலைக்கு இங்க இருக்கிற?
அந்த கதெல்லாம் பெருங்கதை, வா சொல்ற, வா உள்ள வா.
அடி வாடி வீட்டுக்குள்ள.
நீ எப்படி இங்க வந்த? இருடி, அவ எப்படி வந்தா செல்லக்கிளி
அதெல்லாம் பெரிய பெரிய கதை, நீ வா.
ஐயோ பெருங்கதை, வா உள்ள வா. வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கும்ப்பா.
சரி நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
வாங்க உட்காருங்க உட்காருங்க, மேலதான் உட்காருங்க.
உட்காரு சாயா, மூஞ்ச கழுவிட்டு உட்காரு சாயா, கீழே உட்காரு, மூஞ்ச கழுவிட்டு வாரேன்.
சேர்ல உட்காருங்க. நீங்க பெரியவங்க, நீங்க வேணும்.
அப்புறம்
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்க?
நல்லா இருக்கியா தங்கம்? நல்லா இருக்கியா சாமி? நல்லா இருக்கியா?
செல்லக்கிளி நல்லா இருக்கிறாள்.
டீ சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, மிச்சர் சாப்பிட்றீங்களா, ஸ்வீட்
முத நல்லா இருக்கிறாள்.
ஓ நல்லா இருக்கிறாம்மா.
சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்கம்மா?
எல்லாம் நல்லபடியா இதாயிடுச்சுல்ல?
ஓ எல்லாமே கேப்பா, கொஞ்சம் பார்த்து
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
டீ சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, மிச்சர் சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்கம்மா?
பதனமா.
அப்புறம் சாப்பிடலாம். சூப்பரான குடும்பம் தான்.
மாதா டீ சாப்பிட்றியா, மிச்சர் சாப்பிட்றியா, காபி சாப்பிட்றியா, என்ன சாப்பிட்றமா?
எல்லாமே கொண்டு வாங்க.
பாக்கியமா வாங்க.
உட்கார் தங்கம்.
ஐயோ ஐயோ கரண்ட் ஆஃப், ஐயோ கரண்ட் ஆஃப், ஐயோ
இருடி, உட்காரு.
பயம்.
நாங்களும் இருக்கோம்ல, உட்காரு.
எங்க அம்மையா மடியில உட்காருவேன் நானு.
உட்காரு, பின்ன உங்க அம்மா மடியிலே உட்காரு.
நீ உட்காருக்க மேல.
நீங்க உட்காருங்க உள்ள.
இல்லை ஆமா உட்காருவோம்.
நல்ல வீடு, நல்லா குளு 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 குளு. நல்லா இருக்கியா சாமி?
டீ சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, மிச்சர் சாப்பிட்றீங்களாம்மா?
கோவிச்சு போடுவாங்கல்ல பாக்கிய வந்தா.
எகிரி அம்மா தண்ணி போடுடி.
ஏமா இது என்னமோ வந்ததுலேருந்து டீ சாப்பிட்டோம்
எல்லாத்துலயும் கொண்டு வர சொல்லுங்க. அம்மா உங்களுக்கு டீ வேணுமா, மிச்சர் வேணுமா, காபி வேணுமாம்மா?
எதுவுமே போதும் சாப்பிடுவோம். இல்லை வந்தது குழம்பு.
தண்ணி டீ எடுத்துட்டு வந்து கொடு சாமி.
அந்த மாதிரி உபசரிப்பு,
ஆமா வா
என்ன இங்க ஒரு வீட்டு அநியாயம்
அந்த மாதிரி என்ன வேணும்
வா,
அக்குறமா.
ஆ
வேணும் வேணும் வேணுங்கிற உபசரிப்பு.
வந்து உட்காரு.
இந்த பாக்கியம்
வா பாக்கியா விடு. நான் மஞ்சள்
சரியா
கட்டில் உட்காருங்க.
மஞ்சள் மங்கள கிரகம் தான்.
உட்காரு பாக்கியம்.
அம்மா டீ சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, மிச்சர் சாப்பிட்றீங்களாம்மா?
ஆமா நீங்க ஜெயாக்கா மேல உட்காருங்க கட்டில.
இல்லை மல்ல உட்காந்துக்குவோம்.
இரு சையா. என்னம்மா
டீ சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, மிச்சர் சாப்பிட்றீங்களா, இனிப்பு சாப்பிட்றீங்களாம்மா?
என்ன வரிசையா மட்டும் எவடி அவ பேசுறவ? ஏன்டி இப்படி பண்றீங்க இன்னைக்கு? நாசகதியா போறவங்களுக்கு இந்த சேர் எடுத்து அங்கிட்டு எனக்கு என்னவோ விறுவிறுன்னு இந்த எடுத்து அங்க போடுங்க அந்த பக்கம். சும்மா தோண தோணன்னு.
பாக்கியா உபசரிப்பு அந்த மாதிரி உபசரிப்பு பேசாம உட்காரு.
கேளுத்தங்க என்ன வேணும்னு.
ஆறு ஏன்டி சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்துறாப்ல ஊத்தி இருக்காங்க. உபச்சளிப்பு, நல்ல உபச்சளிப்பு.
அடி நீ வர்றது தெரியலடி.
அம்மா டீ சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, மிச்சர் சாப்பிட்றீங்களாம்மா?
உட்காரு பாக்கியம்.
இந்த இப்படி கேட்டா எதடி சொல்றது? என்னை விடுமா அந்த அவங்களை கேளுமா.
மறுபடியும் லைனா கேட்டுவா சாமி,
தங்கம் நம்ம பரம்பரை வழக்கத்தை பாருங்க. டீ
நீ இருடி,
லைனா கேளு தங்கம்.
சரி சரி.
மாலா நல்லா இருக்கியா?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
அம்மா டீ மிச்சர் இருக்கா?
ஏன் பாக்கியா?
எனக்கு ஒண்ணுமே வேணாம்மா.
இந்தாங்க
பாக்கியா
பாக்கியா வந்த பக்கம் வானத்தை வாங்காத குடி.
ஐயோ எனக்கு வேணாம் ஜாமி, எடுத்துக்கிட்டு போயிரு அந்த பக்கம். ஆமா இன்னைக்கு கோபத்துல இருக்க நான். என்னடி இருக்குது இதுல? என்ன இருக்குது வேற இதுல என்ன வச்சிருக்கிறீங்க?
பழம் சாப்பிடுங்க,
குடிக்க வேற கொடுக்குறீங்க குடிக்க.
பழம் சாப்பிடுங்கம்மா.
ஆமா நல்ல சிரிப்பு வேற சிரிச்சுக்க சோழி பட்டு ஊத்துன மாதிரி.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு கோவிச்சுக்கிறத?
என்ன மானங்கட்டு போய் நீ வெறும் கிளாஸ் எடுத்து குடிச்சுக்கிற?
ஏண்டி
சரியா
என்ன இருக்குது அதுல?
ஆண்டி தயவு செய்து பேசாதீங்க, அவங்க ஏதோ குடுக்காம போயிட போறாங்க. ஏன் ஆண்டி
இருபது.
சரியா ஒரு குடும்பம் பண்ணிருப்பா.
பொறுமையா இருங்க ஆண்டி.
ஆ
இன்னைக்கு உனக்கு வரன் வேணும்னா அவளை அமைதியா இருக்க சொல்லு.
எனக்கு வேணும்ப்பா, எனக்கு வேணும்.
அவளை வாயை திறந்தீங்கன்னா ஒண்ணும் கிடைக்காது.
சையா நான் என்ன சொல்றேன் சையா?
அப்புறம் சொல்லிட்டேன் நான்.
என்ன பாக்கியா?
ஐயோ
சையா ஒண்ணுமே இல்லை சையா, அந்த கிளாஸ கொடுக்குறாங்க. நீயும் மானங்கட்டு போய் என்னத்துக்கு?
அம்மா காரியம் பிள்ளை நல்லா வாயா.
இப்ப குடிச்சது இல்ல ஜெயாக்கா, இப்ப டீ குடிச்ச நீ குடிச்சதானக்கா?
ஏன் பாக்கியா? ஆமா
உன் கண்ணுக்கு தாண்டி அப்படி தெரிய மாட்டேங்குது.
பாக்கியா, நல்ல பிள்ளையா
சாச்சி உட்காரு.
என்னம்மா என்ன
ஆமா
இருக்கா அந்த பிள்ளைய.
சத்தம்?
வாடி.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறோமா?
என்ன பவள குட்டி என்னடி இந்த வீட்டுக்கு என்னடி எல்லாம் தெரிஞ்சவளா இருக்கிறா சையா?
என்னம்மா? ஐயோ பாக்கியம் எப்படி இருக்கிற?
பாத்தியா பூரா தெரிஞ்சவங்களா இருக்காங்க, நீ வேற வயிற.
இருடி சையா.
ஆ
இந்த இருக்கிற செல்லக்கிளி இருக்கிறா, பவள கொடி இருக்கிறா.
ஆ
என்னடி கலா வேற வீட்டுக்கு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்ச வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கிற?
அடி நான் வரப்போக இருக்கிற ஊரு தாண்டி தங்கமான ஊடுதி. இந்த ஊர்ல சொல்றதை கேளுடை.
சையா எனக்கு என்னவோ மனசு கோப்புல சையா, நீ வந்து இப்படி உட்காந்துருக்கிற, மரியாதையா வெளியில போயிடலாம்.
என்ன பாக்கியா? ஆமா பொறுமையா உட்காரு. எதுக்கு இப்படி கோபம் உனக்கு? நான் உன்ன கோவிச்சு போயிருக்கேன்.
ஏண்டி ஊடான வீட்டுக்குள்ள வந்துட்டு வெளியே போறான்னு இது என்ன
ஆ
வெளியே போலாம் வெளியே
அர்த்தம்?
ஆ
போலான்னா இது என்ன அர்த்தம்?
சரி இரு வாரேன்.
ஒரு நல்லது நடக்கிறதுக்கு தானே வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆ கேளுங்க
நீ இப்படி உட்காரு வா. வா பாரு செல்லக்கிளி அப்படியே உட்காரு.
ஆமா,
இன்னும் எப்படி வீட்டுக்குள்ள இருக்கிறவ எவ இருக்கிறாங்க? வர சொல்ல எவ்வளவு இருக்கிறாள் இல்லையா? அவளை வர சொல்லு, உள்ள இருக்கிறவள
டீ தண்ணி காப்பி தண்ணி எல்லாம் கொடுத்தியா அவங்களுக்கு?
வாடி
எல்லாம் கொடுத்தீங்களா?
எல்லாம் கொடுத்துட்டேன்.
கூப்பிடுறாங்க வாங்கக்கா.
நம்ம எல்லாம் கொடுத்தேன்.
பாக்கியா
வந்து உட்காரு.
நம்ம பிள்ளை
பாக்கியா கோத்த கோத்த குறை.
ஆமா.
இங்க பாரு ஆளுங்க.
ஆத்துல புள்ள வரம் கட்டு வந்தா இல்ல, கற்ப பை எடுத்ததுக்கு அப்புறம் புள்ள வரம் கட்டு சாமிகிட்ட வந்து உட்காருல.
ஆ
அவ புருஷன் கூட முதுகு ஊத்திக்கிட்டான்னு சொன்னால.
அந்த நம்மளுக்கு தேவையில்லை. அம்மா என்ன காட்சி கொடுத்துருக்கோம்? இப்போ நான் என்ன சொல்றேன், நல்லா வெள்ளையா இருக்கா பொண்ணு ஊத்த பொண்ணு எடுத்து கேளு, கல்யாணம் ஆயிடுச்சு கேளு.
ஆமா
எல்லாமே பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் ரெண்டு வரன்.
ஆ பாத்தியா? ஆ ஆ பாரு தங்கம், நீ கூட இருந்துட்டு குழி விடுற எனக்கு.
சையா இரு சையா, நீங்களே பேசுங்க.
நான் தாகத்தோட வந்திருக்கேன்.
நீங்க நாசகதியா போவோம் என்ன பேச
அதுதான் அவ வேலை.
என்ன நல்லா இருக்கு பேசிக்கிட்டு
விடுங்க.
பாருடி
என்னடி பொழைக்கிற
நாசமா போ நாசமா போட்டு.
என்னக்கா ஜெயாக்கா பொண்ணு பார்க்க வந்துட்டு
வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு
ஆ என்ன பேசுவாங்க?
இப்படி பேசி நாசமா போட்டும் மண்ணோட மண்ணா போட்டு.
இப்படியாடி வார்த்தையை விடுவாங்க? நாசகதியா
கேளுங்க.
இருடி, பேசிட்டீங்களா?
நான் பேசுறேன், நீ பேசு.
சரி சரியா?
பேசு.
சரி, நான் பேசுறேன் சார், ஒரு நிமிஷம்.
நீயே பேசு.
நீ பேசிக்கிறியா?
இல்ல, நீயே பேசு.
பேசு.
இப்ப நம்ம மாப்பிள்ளையோட பக்கம் வந்துட்டோம்.
ஆமா.
மாப்பிள்ளையோட அம்மா யாரு அப்பா யாருன்னு நமக்கு இன்னும் தெரியல. அத பேசிக்கோ. சரி, அமைதியா இருக்கிறியா?
கேளு, அதுதான் சொல்றேன், கேளு.
ஏண்டி அம்மா பதி வரத?
பவளக்கொடி.
மாப்பிள்ளையோட அம்மா யாரு?
இந்த ஏரியால நீ குடியிருக்கிற, நான் சொன்னா தப்பா நினைச்சுக்குவா. நீயே எதா இருந்தாலும் சொல்லு பவளக்கொடி.
பவளக்கொடி, மாப்பிள்ளையோட அம்மா யாரு?
மாப்பிள்ளையோட அம்மா இந்த உட்காந்துருக்கிறா பாரு, அவதான்.
இந்த பிள்ளையா?
ஆமா.
இந்த பிள்ளை தான் நமக்கு அங்க வந்தா இல்லடி.
இங்க இருக்கிறா பாருடி முன்னாடி.
செல்லக்கிளி எப்படி இந்த வீட்டு பார்க்கப்பட்டா?
என்ன சொல்ற நீ? அந்த மாப்பிள்ளைய அவங்க இவருக்கு வந்து மாப்பிள்ளையோட அம்மாவோட வளர்றேன் நானு எல்லாத்தையும் சொல்லி வரேன் இரு. இப்ப முதல்ல இருந்து உனக்கு நான் தெளிவா சொல்லி வருவேன் நானு.
சொல்லி தொலை, முதல்ல இருந்து தெளிவா தான் சொல்லி அவனு சொல்லு.
சின்ன வீட்டு கதை இது, சின்ன வீட்டு கதை, தெளிவா சொல்லு.
சின்ன குணம். சரியா?
அது எந்த வீடா இருந்தாலும்
இவ மூணாம் தாரண்டி, இவ மூணாம் தாரம்.
மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு இவ மூணாம்
மூணாம் தாரம் அங்க பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறா பாரு.
இவ ரெண்டாம் தாரமா?
அவ ரெண்டாம் தாரம்.
அப்ப ஒரு புள்ள இருக்குன்னு சொல்லி நம்ம கோயிலுக்கு வந்தால அது வந்து மோதாரத்துக்கு பிறந்தது.
ஆமா.
இப்ப அந்த பயல தான் பார்க்க வந்திருக்கோம்.
ஆமா.
ஏண்டி சரியா?
என்ன பையன்?
இந்த உட்காந்துருக்கா பாரு, திரும்பிட்டு இந்த பக்கம். இவ மறி கொழுந்து.
கை கொழுந்து.
இவ அவளோட புருஷனுக்கு வந்து இவ ரெண்டாம் தரம் மாமா. முதல் தரம் இல்ல.
இல்ல.
அந்த பயலை தான் இப்ப நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். சரியா?
சரி.
அவ ஒண்ணு ரெண்டாம் தரத்துக்கு இப்ப மூணா. நீ எதுக்குடி ஏன்டி நான் கேக்குறேன், விலை போலன்னு இங்க வந்தியா? என்னத்துக்கு அவங்க வந்து?
விதிடி, விதி பாக்கியம், விதி யார
ஆளை ஒரு நாள் பார்க்கணும், அழக ஒரு நாள் பார்க்கணும், இருந்து ஒரு நாள் பார்க்கணும், விருந்து ஒண்ணு ஒரு நாள் பார்க்கணும். உன்னை நீ என்னத்துக்கு இந்த வீட்டுல வந்து பார்க்க?
அதுதான் விதி. என்னை விட்டாளுகளா விதி.
சொத்துக்கு ஆசைப்பட்டு வந்தாலும்
சொத்து
நீ என்னத்த பண்ற? கேளு.
நான் இங்கெல்லாம் வரக்கூடாது, அப்படியே ஏத்தி கூட பாத்துக்காம அங்க வந்து
அவன் வேற சொல்றாங்க, ஒண்ணும் சொல்ல பாக்கியா. நீ புரியாம சண்டை கத்துக்கிட்ட.
வந்த வேலை என்னமோ அந்த வேலையை மொத தாரமா இருந்தா ரெண்டாம் தாரமா இருந்தா அஞ்சாம் தாரமா இருந்தா
நம்ம என்ன வேலைக்கு வந்தா? ஒரு பொண்ணு அழகா
சரியா?
உனக்கு என்ன? நீ எந்த தாரத்து கூட நீ வாழ்ற மொத அதை சொல்லு.
என்ன என்னையவே எங்க அப்படியே ஏத்தி கூட பாத்துக்காம. எப்ப பார்த்தாலும் என் கதைக்கு வந்தானா? என்ன என் கதைக்கு வாரா?
உட்காரு பாக்கியா, அமைதியா.
கூப்பிட்டியா? இதுக்கு போன வான்னு சொல்றியா?
என் கதையெல்லாம் பேசக்கூடாது.
ஆமா.
உன் கதையே பேசலப்பா.
அவ கதைன்னு அவ கதை தான் பேசணும் சரியா?
சரி, பொறுமை உட்காரு, பொறுமை.
எங்க சுத்துறாலும் என் கதையே வராங்க.
நீ உட்காரு.
உட்காரு பாக்கியா. எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
இல்ல சார், எவ்வளவு பாரு, என் புருஷன் கதை நான் பழைக்கிறது, நான் புருஷன் பழைக்கிறது கேட்டேனா?
அடி எல்லாரும்
பாக்கியா, ஒரே கல்லுல
வீடா இருக்கிற வசதி இருக்கும் பாக்கியா.
எல்லாரும் கூடும் போது உன் சரக்கு நீ கேட்கலான்னு கேட்டாங்க.
பாக்கியா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், அமைதியா இரு.
நாலு மாங்காய் கூட அடிப்பேங்காலா நானு பாக்குறியா? இரு சரியா, எனக்கு கிறுக்கு தட்டுது சரியா அந்த கும்பல்.
நீ இந்த முடிய பாக்கிட்டு முடிய ஆட்டிக்கிட்டு சேலை கரை பண்ணிக்கிட்டு ஏன் காய்ச்சி பாக்குறியா? வந்தா இல்ல என்ன வேலைக்கு வந்தா?
சரி பாப்பா இரு.
ஆ.
என்னடி பாவல கூட இந்த வீட்டுல எவ விளக்கமா பேசுறான்னு எனக்கு தெரியல.
சொல்லுமா.
யாராவது ஒருத்தர் ஒரு விளக்கத்தை கொடுங்க. இப்ப நாங்க வரும்போது
விளக்கத்தை கேட்டா நாங்க கொடுக்க போறோம். நீங்க வந்தவங்களே நாலு பேர் சேர்ந்து அடிச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க எங்க போய் சொல்றது?
தும்மிருச்சு பாரு,
இரு இரு. வரும்போது வந்து கலா சொன்னா ரெண்டாம் தாரம் தான். புள்ள நல்லா ஓட்ட படிச்சிருக்கிறாடி, நல்லா கேட்டுக்க. சேயாவோட தங்கச்சி மாவ.
சரிம்மா.
அஞ்சு பொம்பளை புள்ள.
ஓ.
இவ தான் கடைசி.
ஆ.
நல்ல ஓட்டம், நல்ல பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கிறா.
ஆ.
படிச்சுட்டு இப்படி கேட்கவும் சரி போய் பார்க்கலாம்னு சொல்லும்போது அவ சொல்லியிருக்கிறா, எங்க அம்மா மாப்பிள்ளை இருக்கு சொன்னான்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆ.
வார வழியிலே அப்படியே நின்னுலாம் பேசல.
ஆ.
வார வழியில என்ன சொல்றாங்கன்னா, அந்த பையனுக்கு மூணாம் தாரம், அந்த பையனுக்கு நாலாம் தாரங்கிறாங்க.
ஆ.
செல்லக்கிளி, நான் என்ன சொல்றேன்னா, இவ என்னடி
தண்ணி தெளிக்கிறான் பாத்தியா அவங்களுக்கு?
அவ சொன்னா ரெண்டாம் தாரம், உங்களுக்கு சம்மதமான்னு கேட்டா. வார வழியில மூணாம் தாரம் நாலாம் தாரங்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை? அது எத்தனை தாரமா இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும்.
ஆ.
அது ஆரோ பேசுறாங்க, நமக்கு தேவையில்லை.
ம்.
நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்குதா நம்ம வந்து பாக்குற மாதிரி முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த ரெண்டாம் தாரங்கிறாங்கல்ல, முதல் தாரத்து புள்ள டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு இவ சொல்றா கலா.
ம். ம். ம்.
என்ன காரணத்தினால டைவர்ஸ் ஆச்சு?
என்ன அது பல பல காரணம் சொல்லாம நான் போறேன்னா அந்த கதை நமக்கு எதுக்கு?
அப்படி இல்லை, ஒரு சபைக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லி
அடி சபைக்கு வந்தது இப்ப பாக்கறதா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து எடுக்கிறதான் கணக்கு. அது கணக்கு இல்ல.
அந்த கணக்கு இல்லைன்னா இப்ப அந்த புள்ள எதனால டைவர்ஸ் ஆச்சுன்னு கேட்கணும் இல்லையே?
எதனால ஆச்சுன்னு நீ கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது? சொல்லியேதான் ஆகணுமா அது என்னன்னு?
அப்புறம் நீ தாண்டி வாக்கப்பட்டு சின்ன கதையோ பெரிய கதையோ சரியா நான் கேட்கறது நியாயமா தப்பா?
சின்ன கதை தாண்டி.
நியாயம், நியாயமா.
ஆ, என்ன?
சொல்லுங்க, வந்தாச்சுல.
இப்ப நம்ம ஒரு புள்ளைய கொடுக்க வரோம்.
என் அம்மா கல்யாணம் ஆகி வந்த புள்ள எங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த கேட்டுருச்சுமா.
ஆ. என்ன கேட்டுச்சு?
ரெண்டா நாளே கேட்டுருச்சு.
சரி சொல்லுங்க அதான்.
உங்களுக்கு பிடிக்காத விஷயமா?
ஆமா, எங்களுக்கு அது சுத்தமா பிடிக்காது. எங்க கூட்ட ஆம்பளைய யாரும் அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க.
என்ன செய்யா?
என்ன கேளு, அப்படி கேட்கல கேளு.
குடும்பத்துல நடக்காதது ஒண்ணுடி.
நடக்காது ஒண்ணு.
ஆறு மோத்தாரம் கல்யாணம்
ஆமா ஆமா, இவங்க குடும்பத்துல சில வந்து ஆ.
இரு வாரண்டி. இப்போ மொதத்தாரம் கல்யாணம் முடிச்சாங்கல்ல, அந்த புள்ள வந்து அப்படி தகாத வார்த்தையா அப்படி போய் கேட்டாளா?
ஆ. ஏம்மா, ஒரு விஷயம் நடந்து போச்சு.
கேட்டுட்டா.
அந்த குடும்பத்துல பேசாத வார்த்தையை சொல்லி புட்டாங்க.
அதுதான் செய்யா, நம்ம எதா இருந்தாலும் கேட்டுக்கணும் செய்யா, பொண்ணு புள்ள விஷயம்.
அத்தனை.